Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஐந்து நாட்கள் இதை எழுதினால் நினைத்தது நடக்கும். இந்த வீடியோ பகுதி நான்கு நாட்கள் இதை எழுதினால் நினைத்தது நடக்கும் வீடியோ பகுதியோட தொடர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். அந்த வீடியோ பகுதியை நிறைய பேர் பார்த்துட்டு என்கிட்ட கேட்ட கேள்வி, நாங்கள் வந்து கிறிஸ்டின் இல்லை நாங்கள் வந்து முஸ்லீம், எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் எழுத முடியாது, அதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பகுதியை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ பகுதியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது, அதாவது உங்களுக்கு இது நடக்காது அப்படின்னு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் நாங்கள் போட்ட அந்த நான்கு நாட்கள் இதை எழுதினா நினைத்து நடக்கும் வீடியோ போய் பாருங்க. அதில் இருக்கக்கூடிய கமெண்டை படிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதாவது நிறைய பேருக்கு அது நடந்ததுக்கான ப்ரூஃப் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு நம்பிக்கை வரும். அதன் பிறகு முழு நம்பிக்கையோட நீங்கள் செயல்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு அது நடக்கும். ஐந்து நாட்களில் நம்ம நினைச்சது நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெத்தட்ஸ் ஒன்று இருக்கு. இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தோட கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மனம் மற்றும் பிரபஞ்சத்தோட சக்தியை ஒன்றிணைக்கிறதுக்கு பஞ்சபூதங்களோட சக்தி ஒன்று சேர மாதிரி இருக்கும். அந்த பஞ்சபூதங்களோட சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நாட்கள் கணக்காக எடுத்துப்பாங்க. ஐம்பத்தஞ்சு தடவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை, அதாவது என்ன வேணுமோ அதை மட்டும் எழுதணும். அந்த எழுதுற வார்த்தையில் நம்ம என்ன இருக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு விதமான மகிழ்ச்சியும் அந்த வார்த்தையோட கலந்துருக்கணும். அப்படி கலந்து நம்ம எழுதுனா மட்டும்தான் இது நடக்கும். ஒரு நாளைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு தடவை எழுதணும். ஐம்பத்தஞ்சு தடவை எழுதுறப்ப என்னென்னலாம் பண்ணணும் என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல்ல நீங்க எழுதும்போது ஒரு தனிமையான அறையில் உட்காந்து எழுதுங்க. எழுதுறதுக்கு ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மனதை ஆசுவாசப்படுத்திக்கோங்க. அதாவது அமைதியை நீங்க உட்கார்ந்தாவே போதும், வேற எதுவும் நீங்க பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களோட மொபைல், உங்களோட டிஸ்ட்ராக்ஷன், உங்களை எது எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா எல்லாத்தையுமே கொஞ்சம் தூரமா வச்சுட்டு அமைதியா ஒரு ஐந்து நிமிடங்கள் உட்காருங்க. அமைதியா உட்கார்ந்த பிறகு கையில பேப்பர் எடுத்துக்கோங்க, பேன் எடுத்துக்கோங்க. நீங்க என்ன எழுதுறீங்களோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைனுக்கு மிகாமல் பார்த்துக்கோங்க. காரணம் ஏன்னா நம்ம ஐம்பத்தஞ்சு தடவை எழுதுறோம். ஐம்பத்தஞ்சு தடவை எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயமா உங்களுக்கு தெரியும். காரணம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக பெண்ணை யூஸ் பண்ண மாட்டோம், முக்கால்வாசி கம்ப்யூட்டரே பயன்படுத்திட்டு இருக்கனால நமக்கு எழுதுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டமா இருக்கனால ஒரு லைன் இருக்கிற அளவுக்கு நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதா இருக்கும். அதே போல அது எழுதி முடிக்கிறப்ப ஒவ்வொரு லைன் நீங்க எழுதும் போதும் உணர்ந்து எழுதுங்க. அதாவது அந்த வார்த்தையில உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கணும். எழுதும் போது நீங்க உணர்ந்து அதை எழுதுற மாதிரி இருக்கணும். அப்படி எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் ஐந்து நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம்ல ஒன்னு தான் நீங்க ஆசைப்படுற மாதிரி இருக்கணும். எடுத்தோன்னே ரெண்டு மூணு அப்படின்னு நீங்க நினைக்காதுங்க. ஒரே ஒரு விஷயத்த ஆசைப்படுற மாதிரி பாருங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எடுத்தோன்னே எனக்கு வந்து இது வேணும் அது வேணுங்கிற விட உங்களுக்கு எது முக்கியம் நினைக்கிறீங்களோ ஆசைப்படுங்க. ஒன்று உங்களுக்கு சிம்பிளா சொன்னா ஃபர்ஸ்ட் ஏதாவது சின்னதா ஒரு விஷயம் ஆசைப்படுங்க. அந்த விஷயம் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒன்றா இருக்கணும். ஆனா கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக இதை முயற்சி பண்ணி பாருங்க. இது நடந்துருச்சுன்னா உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை அதிகமா வர மாதிரி இருக்கும். அதன் பிறகு நீங்க முயற்சி பண்ணா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். உடனே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சீக்ரெட் வீடியோல போட்டிருக்காங்க அந்த மெத்தட் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடி ஒன்னு நம்ம சொல்ல போனா இதுல நம்ம கிட்ட இருந்து போனதான் விவேகானந்தர் கூட வந்து பண்ணா நீ எதை நினைக்கிற அதுவாவே ஆகிறான்னு சொல்லியிருக்காங்க. என்ன விவேகானந்தர் சொன்னதை யாரும் கேட்கல. லா ஆஃப் அட்ராக்ஷன் அந்த வீடியோ வந்து எல்லாருமே நம்பிட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரிக்ஸ் சொல்ல கிடையாது. அவங்க அவங்க வந்து நினைச்சா நடக்கும்னு சொல்லிருக்காங்களே தவிர அது எப்படி நினைக்கணும் எப்படிங்கிற ட்ரிக்ஸ் சொல்லி தராதனால தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவை நிறைய பேர் பயன்படுத்தியும் நிறைய பேருக்கு அது சக்சஸ் ஆகாம இருக்கு. ஸோ நாங்க கொடுக்கக்கூடிய இந்த ட்ரிக்ஸை பயன்படுத்துங்க. நிச்சயமா நீங்க நினைக்கிறது ஐந்து நாட்கள் நடக்கும். எழுதும் போது கண்டிப்பா உங்க உணர்வுகள் உங்களுக்கு அதுல கலக்கிற மாதிரி இருக்கும். முழு நம்பிக்கையோட எழுதுங்க. எழுதும்போது நீங்க கையில தொடரப்ப அந்த கையோட உணர்வு உங்களுக்கு அதுல இருக்கணும். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனதுல மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்க மாதிரி இருக்கணும். இதை எழுதுறதுக்கு சரியான நேரம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எழுத ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையோட எழுதுங்க, தினமும் எழுதுங்க, இடையில ஒரு நாளும் விடாம கண்டினியூவா எழுதுற மாதிரி பாருங்க. நீங்க எழுதுனது உங்களுக்கு நடந்த பிறகு மறக்காம கீழே கமெண்ட்ல கொடுங்க. கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து மத்தவங்களும் முயற்சி பண்ணுவாங்க. இப்போ நம்ம இதை எப்படி எழுதணும், அதாவது என்ன மாதிரி வார்த்தைகள் இணைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தலாம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்தோம்னா பணத்துக்காக பார்த்தலாம். காரணம் ஏன்னா எல்லாருக்குமே இப்போ அதிகமாக தேவைப்படுறது பணம், அதனால பார்த்தலாம். எடுத்தோன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட்டை நினைக்காம ஒரு நார்மல் அமௌண்ட் வந்து போற மாதிரி பார்த்துக்கலாம். அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நம்ம பார்த்துக்கலாம். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம எப்படி எழுதுன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னிடம் ஐந்து லட்ச ரூபாய் உள்ளது. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல உங்களோட சந்தோஷத்தோட வெளிப்பாடு அங்கே வந்துருச்சு. அடுத்து உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. இதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எத்தனை நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், முதல்ல இது வந்து உங்களுக்கு இருக்கணும், சரிங்களா? நான் சந்தோஷமாக இருக்கேன், அந்த சந்தோஷம் போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இது போல நீங்க என்ன வார்த்தை வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க. நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னிடம் கார் உள்ளது. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், என் கனவு இல்லத்தில், இது போல நீங்க எழுதுங்க. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், பதவி உயர்வு அடைந்ததற்கு. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், என் குடும்பம் ஆரோக்கியமாக உள்ளது. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், என் வியாபாரம் வெற்றிகரமாக செல்கிறது. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், எனக்கு தேவையான பணம் என்னிடம் உள்ளது. நான் மகிழ்ச்சியாக உள்ளேன், எனக்கு தேவையானது என்னிடம் உள்ளது. இது போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு முதல்ல மகிழ்ச்சிங்கிற வார்த்தை வரணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்னிடம் உள்ளதுங்கிறத கலக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பா இது வந்து எல்லாருக்கும் நடக்கும். உங்களுக்கு தகுந்தா போல நீங்க உங்களோட வாக்கியம் அமைச்சுக்கோங்க. வாக்கியத்துல நீங்க மறக்காம பண்ண வேண்டியது ஒரு லைனா இருக்கிற மாதிரி இருக்கணும். எழுதும்போது மன ஒருநிலையோட எழுதுங்க. அதே போல ஐம்பத்தஞ்சு தடவையும் ஒரே டைம் எழுதி முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட கைவலிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி நினைங்க. கண்டிப்பா எல்லாத்துலயும் நீங்க ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.